வணக்கம். நாங்களே வவுனியா வேப்பங்குளத்தில் அமைஞ்சிருக்கிற ஒரு கார் சேல்ஸுக்கு தான் வந்திருக்கிறோம். இங்கே பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஃபோர்ட் கம்பெனியான் ரேஞ்சர் ரக பிக்கப், அதாவது வந்து ஒரு ஷோரூம் கண்டிஷனில் இருக்கக்கூடிய பிக்கப் விற்பனைக்காக இருக்குது. அதோட ஷோரூம் கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஒரு வெசல் கார், குறைஞ்ச மைலேஜோடைய வெசல் கார்களும் விற்பனைக்காக இருக்குது. இந்த கார், இந்த பிக்கப்போட விலை விவரங்களை இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த வெசலை பார்ப்போம். சிஏவி நம்பர், வெள்ளை கலர், செகண்ட் ஓனர். இது ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கு. எல்லாம் ஷோரூம் கண்டிஷன்லேயே நிற்கு, எல்லாம் க்ளீனான முறையில் நிற்கு. பாருங்கள், பொடியல்ல இருந்து எல்லாம் க்ளீனான முறையிலேயே இருக்குது. டயர் வந்து ஒரு அரை கண்டிஷன் டயர் தான் இருக்குது. இந்த ரிம்மில் பாருங்கள், ரிம்மெல்லாம் க்ளீன், டயர் அரை கண்டிஷன், ஹைப்ரிட். உள்ளுக்கு இருக்கா பார்ப்போம், எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு பார்ப்போம். பாருங்கள், உள்ளுக்கெல்லாம் ஒரு க்ளீனான முறையில் இருக்குது. ஒரு ஷோரூம் கண்டிஷன்லாம் நிற்கு. எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு பார்ப்போம். இது கிலோமீட்டர் வந்து ஒரு லட்சத்தி இருபத்தொன்னாயிரத்தி நூற்றி நாற்பத்தி மூணு கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஒரு லட்சம் சொச்சம் ஓடி இருக்குது. உள்பக்கங்கள் எல்லாம் க்ளீனான முறையில் இருக்குது இந்த வெசல் கார். பின்பக்கம் எல்லாம் பாருங்க, சீட்டுகள் எல்லாம். இன்ஜினையும் இருக்கா பார்ப்போம். நான் இப்போ ஷார்ட்லேயே நிற்க பாருங்கள். இல்லை, எல்லாம் க்ளீனாக இருக்குது இன்ஜின். இது ஒரு ஃபோர் சிலிண்டர் ஹொண்டா வெசல். அடுத்து என்ன பிக்கப் ஒன்று இருக்குது, ஃபோர்ட் பிக்கப் ரேஞ்சர், அதையும் பார்ப்போம். இது P F number ranger, fort கம்பெனியான் ranger. இந்த பிக்கப் வந்து க்ளீனான முறையில் இருக்குது. இது இந்த உற்பத்தி ஆண்டில் ரிஜிஸ்டர் பண்ணினது தான் ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கு. உங்களுக்கு தெரியும், ஃபோர்ட் வந்து ரேஞ்சர் வந்து ஒரு சக்ஸஸ் மாடல் பிக்கப் வந்ததுலேயே. டயர் வளங்கள் எல்லாம் ஒரு முக்கால் கண்டிஷன் டயர் வளங்கள் இருக்குது. இந்த ரேஞ்சர் வந்து ஒரு ஃபோர் வீல்.
இது ஃபோர்ட் கம்பெனியா. இந்த எக்ஸாவில் எல்லாம் பாருங்க, எல்லாம் புதுசாகவே இருக்குது. ஜீப் டயர்கள்லாம் இருக்குது. டயர் எல்லாம் முக்கா கண்டிஷன் டயர் இருக்குது. முக்கா கண்டிஷனுக்கு கூடத்தான். ஒரிஜினல் பாடி ஒரிஜினல் பெயிண்டுகளோடய இருக்குது. இந்த போட்டோட உள்ளுக்கு பாருங்கள், இந்த பிக்கப்போட எல்லாம் க்ளீனான முறையில் லெதர் சீட்டுகள்லாம் எல்லாம் அடிச்சிருக்கு. இது வந்து ஒரு மேனுவல் கியர், வேறு லெவல்லாம் இருக்குது. உள்ளுக்கு க்ளீனாக இருக்குது. இது இந்த கிலோமீட்டர் எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்கு? எழுபதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. எழுபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று. இந்த ஃபோட்டோட இன்ஜினையும் பார்ப்போம். இது வந்து ஃபோர் சிலிண்டர் ஃபோர் வீல் பாருங்கள். இன்ஜின் எல்லாம் க்ளீனான முறையில் இருக்குது. வட்டி எல்லாம் புது வட்டி தான் இருக்குது. க்ளீனான முறையில் பொடி எல்லாம் ஒரிஜினல் பெயிண்ட் ஒரிஜினல் பொடிகளோடைய இருக்குது. உங்களுக்கு தெரியும் ரேஞ்சர் ஃபோர்ட் கம்பெனின்ற எவ்வளோத்துக்கு மார்க்கெட்டுண்டு. இது வந்து கூடுதலாக செகண்ட் மார்க்கெட் வந்து ஃபோர்ட் கம்பெனிக்கு இருக்குது. இது வந்து முதல் பாவிச்ச ஓனர் வந்து க்ளீனான முறையில் தான் பாவிச்சிருக்கிறார். இது இந்த ஓனர் சொல்கிற விலை எவ்வளோ லீசிங் போடலாம்ன்றதை பற்றியும் கேட்போம். இந்த ஃபோர்ட்டுக்கு ஓனர் சொல்கிற விலை ஒரு கோடியே இருபத்தி ஏழு லட்சம், பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். இதுக்கு லீசிங் வந்து எண்பது லட்சத்துக்கு மேலே எடுக்கலாம். லீசிங் வசதிகளும் இங்கே செய்து கொள்ளலாம். அடுத்து அந்த வெசலோட விலையை பார்ப்போம். இந்த வெசலுக்கு ஓனர் சொல்கிற விலை ஒரு கோடியே பத்து லட்சம் ரூபா, பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். இதுக்கு லீசிங் வந்து எண் எழுபது லட்சத்துக்கு மேலே லீசிங் எடுக்கலாம். லீசிங் வசதியும் இங்கே செய்யலாம். அடுத்து ஆட்டோ ஒன்று நிற்க, அதை பற்றியும் பார்ப்போம். அடுத்து ஒரு இங்கே ஒரு ஆட்டோ நிற்கி பை நம்பர் க்ளீனான முறையில் ஃபர்ஸ்ட் ஓனர் ஒரிஜினல் ஷோரூம் கண்டிஷன்லேயே இருக்குது. ஒரிஜினல் கம்பெனி வளங்களுடைய இந்த ஆட்டோ வந்து ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு இறக்குமதி செய்யப்பட்டு ரீசா பண்ணி இருக்குது. பை நம்பர் உங்களுக்கு தெரியும். அது ஒரு பொடிக்கு ஒரு தனி மார்க்கெட் இருக்குது. ஃபிட்டான பொடி, டயர் வளங்கள் ஒரு முக்கால் கண்டிஷன் டயர் வளங்கள் இருக்குது. இதுக்கு பாக்ஸ் செட்டுகள் எல்லாம் இருக்குது உள்ளுக்கு. பாருங்க, எல்லாம் க்ளீனான முறையில் கம்பெனி ஷோரூம் கண்டிஷன்லேயே இருக்குது இந்த ஆட்டோ.
இந்த ஆட்டோ ஒரிஜினல் கிலோமீட்டர் வந்து பன்னிராயிரத்தி அறநூற்றி முப்பது தான் ஓடி இருக்குது. ஒரிஜினலாக கிலோமீட்டர் நீட்டான முறையில் இருக்குது இந்த ஆட்டோ, க்ளீனான முறையில். அதாவது பை நம்பருண்டா பேட்டரியிலேருந்து எல்லாம் புரண்டியோடு இருக்குது, புது பேட்டரி தான் இருக்குது. இந்த by number auto original paint, original வளங்கள், ஒரிஜினல் டென்ட்டுகள், ஒரிஜினல் கண்ணாடி, இந்த பட்டை கண்ணாடி கொம்பனியால் வந்து முதல்ல வந்த கம் கண்ணாடிகள் க்ளீனான முறையில் இருக்குது. இதோட இன்ஜினையும் இருக்கா பார்ப்போம். இன்ஜின் வந்து சொல்ல தேவையில்லை, நீட்டாக தான் இருக்குது. ஏன்னா கிலோமீட்டர் பன்னிராயிரம் தான் ஓடி இருக்குது. என்ன குறைஞ்ச கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. அதுக்காக இன்ஜின் வந்து நீட்டான க்ளீனான முறையில் தான் இருக்குது பாருங்கள். இந்த பை நம்பருக்கு லீசிங் வந்து ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கிட்ட எடுக்கலாம். லீசிங் வசதிகள் இந்திய கடையில் செய்வினம் ஓனரால் செய்திடப்படும். இதுக்கு ஓனர் சொல்கிற ஃபுல் பேமெண்ட் வந்து பன்னெண்டு லட்சத்தி அறுபதனாயிரம் பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை. ஏன்னா இது வந்து ஒரு ஷோரூம் கண்டிஷனில் குறைஞ்ச மைலேஜ் ஓடின புது ஆட்டோவாகவே இருக்குது. அதான் இங்கே நிற்கிற இந்த பிக்கப்பு பெசல் கார் ஆட்டோ சம்மந்தமான மேலதிக தகவல்களை நீங்கள் ஓனர்கிட்ட நம்பரை நான் டிஸ்பிளேயில் போட்டிருக்கிறேன், எடுத்து கதைச்சு கொள்ளுங்கள். நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.